மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அமுத கரங்கள் என்ற தலைப்பிலே தினந்தோறும் இரண்டு இடங்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்குகின்ற நிகழ்ச்சி இன்றைக்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாளாக திருவிக்கா நகர் பகுதியில் இன்றைக்கு காலை சிற்றுண்டியை வழங்கியிருக்கின்றோம். இந்த இனிய நிகழ்விலே பெருநகரத்துடைய மேயர் பிரியாராஜன் அவர்களும், சட்டப்பேரவை உறுப்பினர் தாயம் கவி அவர்களும், இந்த பகுதியுடைய பகுதி கழக செயலாளர் அன்பிற்கினிய தமிழ்வேந்தன் அவர்களும், வட்டக்கழக செயலாளர் டீகா அபோய் மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சரவணன் ஆகியோரும் பங்கேற்றிருக்கின்றனர். இந்த நிகழ்வுக்கு மக்களிடையே பெருத்த வரவேற்பும் காலையிலே சிற்றுண்டி வழங்குவது அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. இன்றைக்கு பிறந்தநாளை முன்னிட்டு வழங்கப்படுகின்ற இந்த சிற்றுண்டியை பெறுகின்ற மக்கள் மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இயற்கையும் இறைவனையும் வேண்டுகிறார்கள்.
சார், எதிர்கட்சி தலைவர் வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த நடைப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு.
நடைபெறல, அதுக்கு பேர் கரெக்டான பேர் சொல்லுங்க,
நடைப்பயணம் தான் சார் அது.
கரெக்டான பேர் சொல்லுங்க.
சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காரு
இல்லை கரெக்டான பேர் சொல்லுங்க,
சார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போன்ற தலைப்புல தான் அவர் நடைப்பயணம் மேற்கொண்டாரு
கரெக்டான பேர் சொல்லுங்க. நான் எப்படி சொல்ல முடியும்? கேட்குறவங்க நீங்கள் தான், நீங்கள் தானே சொல்லணும்.
சார். அதுல என்ன சொல்றாருன்னா
யார் தான் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம்.
திமுக ஆட்சி வந்தால் கோவில் நிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இலவச பட்டா வழங்குவோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
என்ன பத்தாண்டு ஆட்சியில் இருந்தப்போ எங்கே போச்சு இந்த வாக்குறுதி?
சார், குறிப்பா என்ன சொல் இல்ல இல்ல குறிப்பா என்ன சொல்றாருன்னா திமுக வந்து கடுமையா விமர்சனம் பண்றாரு, அடிமை கட்சின்னு சொல்றாரு. அதே போல முதல்வரை குறிப்பிடும் போது ஒருமையில குறிப்பிடுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க
அது அவருடைய தரத்தை காட்டுகிறது.
மக்கள் செல்வாக்கை இழந்ததால் தான் இந்த மக்களுடன் ஸ்டாலின்.
அவர் அவருடைய தரத்தை காட்டுகின்றது. அடிமை இயக்கம் யார் நடத்துகிறார்கள் என்பது அவர்களுக்கே புரியும். தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் பிரச்சார பயணத்திலே ஒவ்வொரு விதமான கருத்துக்கள். தனித்தே நின்று ஆட்சியை பிடிப்போம் என்பது ஒரு நாள் கருத்து. அடுத்த நாள் கருத்து, நான் யாரும் இல்லாமல் தனித்து நின்று ஆட்சியை பிடிப்பேன் என்று அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை என்பது அடுத்த நாள் கருத்து. பாரதிய ஜனதாவிலே அமித்ஷா அவர்கள் எடுக்கின்ற முடிவுதான் இந்த கூட்டணியுடைய முடிவு என்று அவர்களுடைய கருத்து. இவர்களுடைய கருத்து அடுத்த நாளே நாங்கள் எடுக்கின்ற முடிவு, நாங்கள் தான் இந்த கூட்டணிக்கு தலைமை என்று நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்கின்ற புலவர் பெருமானாக இன்றைக்கு பல்டி பழனிசாமி தினந்தோறும் ஒவ்வொரு கருத்துக்களை கூறிக்கொண்டு வருகின்றார்.
சார்? திமுக வந்து இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறும், தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரெண்டாவது முறையா ஆட்சி பொறுப்பேற்பார்னு சொல்லிட்டு வரீங்க. ஆனா திமுக வந்து பல தோல்விகளை, மோசமான தோல்விகளை சந்திச்சிருக்கு.
எங்க தொழில சந்திச்சது?
ஒரே நிமிஷம் சார், சந்திச்சிருக்கு சொல்லி
எங்க சந்திச்சுதான்ற தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் இன்றைய எங்களுடைய உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் சந்தித்த தேர்தல் எல்லாம் தோல்வியே எடப்பாடி பழனிசாமிக்கு பரிசாக தந்து கொண்டிருக்கின்றார்.
பதினோரு முறை பதினோரு முறை.
சார், பல மோசமான தோல்வியை சந்திச்சிருக்கு.
எங்க சந்திச்சுதன்ற எங்க சந்திச்சதுன்ற எங்க சந்திச்சதுன்ற அண்ணாமலைக்கு தான் தோல்வியை திராவிட முன்னேற்ற கழகம் பரிசாக தந்து கொண்டிருக்கின்றது.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருபது இடங்கள்ல வெற்றி பெறும் அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு
சார், தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஆன்மீகம் தான் த- தமிழை வந்து வளர்த்தது, பெரியாரோ அண்ணாவோ வளர்க்கல, ஆண்டாலும் பெரியாழ்வாரோ தான் தமிழை வளர்த்தாங்க.
தமிழ் ஆன்மீகத்தை வளர்த்தது, ஆன்மீகம் தமிழை வளர்த்தது. இதில் மாறுபட்ட கருத்து இல்லை. அப்பரர், சுந்தரர், திருநாவுக்கரசர் போன்றவர்கள் தமிழுக்காக தொண்டு செய்வதற்கு கலப்பையை கையிலே பிடித்து ஊர் ஊராக நடந்தவர்கள். இதில் மாற்று கருத்து இல்லை. ஆன்மீகம் தமிழ், தமிழ் ஆன்மீகம் இரண்டும் ஒன்றரை கலந்துதான். இது ஏதோ புதிய கருத்து, புதிய சித்தாந்தத்தை அவர் கண்டுபிடித்தது போல கூறுவது ஏற்புடையதல்ல.
மக்கள் செல்வாக்கை இழந்ததால தான் மக்களை தேடி ஸ்டாலின் திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க.
சார், முதலமைச்சர்
இப்ப இவர் போறார, புளிச்ச பயணம் போயின்னு இருக்காரு, புரட்சி பயணம்ட்டு, அது எது?
வளர்ச்சி இருக்கு.
அது எதை காட்டுது? மக்களோடு இருக்கின்ற முதல்வர் தினந்தோறும் ஒரு திட்டங்கள், ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் ஒட்டுமொத்தமான திட்டங்களையும் மக்களிடையே கொண்டு செல்ல முடியாது. மக்களுடைய தேவைகளை அறிந்துதான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு திட்டங்களை கொண்டு செல்ல முடியும். மக்களுடைய தேவைகளை இன்றைக்கு அறிந்ததால் தான் இன்றைக்கு தினந்தோறும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பதிமூன்று துறைகளை சார்ந்த நாற்பத்தி மூன்று சேவைகளை கொண்ட உங்களுடன் எங்கள் முதல்வர் என்ற தலைப்பிலே பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைக்கு கூட திருவிக நகர் பகுதியிலே அன்பிற்கினிய மாநகராட்சியுடைய மேயர் அவருடைய வார்டை சார்ந்த அந்த பகுதியிலே சட்டப்பேரவை உறுப்பினர் தாயம் கவி, பகுதிச்சார் தமிழ் தமிழர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றன. அந்த இடத்திலேயே ஐநூறுக்கும் மேற்பட்ட மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கின்றன. இப்படி தீர்வை நோக்கி செல்லுகின்ற முதல்வர் மாண்புமிகு முதல் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். தீர்வில்லாத பயணத்தை தொடங்கி கொண்டிருப்பவர் எடப்பாடி பழனிசாமி.
சார் இன்னும்.